नाभीनाळीकलिङ्गन् मधुकरपटलीदत्तहस्तावलम्बः अस्माकं सम्पदोगानविरलतुलसीधाम सञ्जातभूमा कालिन्दी कान्तिहारी कलयतु वपुषः कालिमा कैटपारे कन्नन्वाना तुलसीधामभिस्वामभिज्ञां मातङ्गाभ्रो मरकतऋषिं पुष्टती मानसेनः भोगैश्वर्यप्रियसदचरैः कापि लक्ष्मीकटाक्षैः पूज्यस्यामा भुवनजननी देवता सन्निधत्ते। मानार्हं महतां महानटतटा पर्यन्तनिर्यन्त्रण क्रीडाबन्धुरसिन्धुराजमहिषी जन्मास्पदं त्वत्पदम् मातङ्गाचलमौलिमण्डलमणे मन्दारवृन्दारक श्रेणीशेखरपारिजातकलिका चूडालमीडामहे। तमप्यणपतिं वन्दे करुणावरुणालयं वृषशैलतटस्थानां स्वयं व्यक्तिमुपागतम् अखिलभुवनजन्मस्ते ममङ्गादिवीरे विनतविदितभूतव्रातरक्षैकदीक्षे श्रुतिशिरसि विदीप्ते ब्रह्मणि श्रीनिवासे भवतु मम परस्मिन् सेमुषी भक्तिरूपा। கண்ணனதீனயமக்கு காட்டும் வெற்பு கடுவினையர் இருவினையும் கடியும் வெற்பு திண்ணமிது வீடன்ன திகழும் வெற்பு தெளிந்த பெருந்தீர்த்தங்கள் செறிந்த வெற்பு புண்ணியத்தின் புகழிதென்ன புகழும் வெற்பு பொன்னுலகில் போகமெல்லாம் புணர்க்கும் வெற்பு விண்ணவரும் மன்னவரும் விரும்பும் வெற்பு வேங்கட வெற்பென விளங்கும் வேத வெற்பே. மாயாவி பரமானந்தம் யத்வா வைகுண்டமுத்தமம் சித்திரபுஷ்கரிணீ தீரே நமயா சகமோததே. வேங்கடமே விண்ணோர் தொழுவதுவும் மெய்மையால் வேங்கடமே தானவரை வேத்தன் நாழிப்படை தொட்டு வானவரை காப்பான் மலை. அண்ணல் மாயன் அணிகொள் செந்தாமரை கண்ணன் உங்கனிவாய் கருமாணிக்கம் வெண்ணிறச்சுணி திருவேங்கடத்து எங்கள் தொல்புகழ் வானவரீசனே. ஒன்றும் தேவும் உலகும் உயிரும் மற்றும் யாதுமில்லாண்டு நான் முகன் கண்ணொடு தேவருலகோடு உயிர் படைத்த பெருமாள். மண்ணும் நீரும் எரியுநல்வாய்வும் உண்ணுமாய் விரியும் எம்பெருமான். நீராய் நிலனாய் தீயாய் காலாய் நெடுவானாய் சீரார் சுடர்கொள் இரண்டாய் சிவனாயனாய் நின்ன எம்பெருமான். மாயா வாமனனே மதுசூதானியருளாய் தீயாய் நீயாய் திறனாய் விசும்பாய் காலாய் தாயாய் தந்தையாய் மக்களாய் மற்றுமாய் முற்றுமாய் நின்ற பெருமான் முனிவன் மூர்த்தி மூவராகி வேதம் விதித்துரைத்த புனிதன் பூகவண்ணனங்கள் புனியன் விண்ணோர்கோன் தனியன் சேயன் தான் ஒருவனாகிலும் தன்னடியார்க்கினியன் எந்த எம்பெருமான். மறைகளும் வேதமும் நீதி நூலும் கற்பமும் சொற்பொருள் காணும் மற்ற நிலைமகளும் வானவர் பிறர்க்கும் இனிமையினார் அருள் செய்த நீண்ட மலர்களும் மாமணியும் மலர்மேல் மங்கையும் சங்கமும் தங்குகின்ற மலைகடல் போல் நின்ற மாயனே. ஊழியாழி உரைத்ததே உரைத்தாய் என் நெஞ்சமென்பாய் கனிந்து கேள் பாடியாடி பலரும் பணிந்தேத்தி தான் இல்லாதாடு தாமரையோனும் ஈசனும் அமரர்கோனும் நின்றேத்தும் வேங்கடத்தாடி கூத்தனே. பொருட்கும் நின்றார் புரியாது நான் மறையும் பொருளாய் நின்ற என் கற்பகமே உலகளந்த மாணிக்கமே என் மரகதமே மற்றோர் பாலின்றா ஆணி பொன்னமே. மீனோடு ஆமையேழில் கரிகுழலாய் உன்னி ராமனாய் தானாய் இன்னுமி ராமனாய் தாமோதரனாய் கட்சியாய் நின்ற என் கண்ணனே. நின்றால் குளிர்மாரி தடுத்தகந்த என் கோவே ஆடார் கலிகொம்பு அதோசித்த வடிவே ஏடார் திருவேங்கடம் மேய விளக்கே கல்லால் கடலை அணை கட்டி உகந்த எம் களிரே கோலால் இறையேற்ற என் கோவலக் கோவே பூவார் திருமாமகள் புல்கிய மார்பனே வராகமதாகி இம்மண்ணில் பிறந்த நாராயணனே. தார்கலந்த மேனியனே கை கலந்த ஆழியனே ஆர்கலந்த வல்லுயிர்த்தோனே சீர்கலந்து சொல் நினைத்து போற்றும் ஸ்ரீ ஸ்ரீனிவாசனே. உம்மை சுத்தி வழியாட உலகமகள் சுலபமாட திருவெறிபுறமாட திருமார்பு சதங்கையாட கடிமெந்த நிழலாட உயர் உருவ நிழலாட படையாட பாடையாட ஒரு பதம் அசைந்தாட ஒரு பதம் இசைந்தாட உள்ளே கணித்து நெஞ்சே சிரித்து அடியவர் கொண்டாட முன்னாட பின்னாட நின் நடையழகை என்று காண்பேனே. சிவன் சதுமுகன் வேந்தராஜன் கண்டு களிக்கும் தேவனே. பட்டர்களும் பழமொழிவாய் நல்வேதவாணர்களும் சித்தர்களும் தொழுதிரைந்தும் ஸ்ரீ ஸ்ரீனிவாசனே. பஞ்சாடு மறையேழும் கடல்களேழும் வானகமும் மண்ணகமும் மற்றும் எல்லாம் எஞ்சாமல் வைத்தடக்கி ஓரானின் மேல் ஓர் இளந்தளவில் கண் வளர்த்த ஈசனே. இசையேழு ஆனந்தம் ஐந்து வளர்வேட்டி நான் மறைகள் மூன்று செய்யும் திருப்பொழுதும் சிந்தனை செய்து நான் மறைகள் தேடியோடும் செல்வனே. ஆநிரை மேய்த்து அன்று அலைக்கடலை அடைத்திட்டு அரக்கர்தம் சிரங்களையுருட்டி கார் நிறை மேகம் கலந்த கண்ணனே. வந்தெறிந்த தாடகை தன் உரித்தை கீறி வருகுருதி பொழிதர வன்கணை தன் முன்றேவி மந்திரங்கொள் மலைமுனவன் வேள்வி காத்து வல்லரக்கரை உயிருண்ட மைந்தனே. சொல்லினால் தொடர்ச்சி நீ சொல்லப்படும் பொருளும் நீ சொல்லினால் சொல்லப்படாது தோன்றுகின்ற சோதியே. காளியன் பொய்க கலங்கப் பாய்ந்திட்டு அவன் நீள்முடி ஐந்திலும் நின்று நடம் செய்து மீள அவனுக்கே அருள் செய்த வித்தகனே. காரார் கடலை அடைத்திட்டு இலங்கை புகு ஓராத்தான் பொன்முடி ஒன்பதோடொன்றையும் நேரா அவன் தம்பிக்கே நீலரசி இந்த ஆராவமுதமே. சித்திரகூடத்திருப்ப சிறுகாக்கை முளை தீண்ட அத்திரமே கொண்டெறிய அனைத்துலகும் திரிந்தோடி வித்தகனே இராமாவோ நின்ன பயம் என்றழைப்ப அத்திரமே அதன் கண்ணை அறுத்த தேவே. பண்டை நான் மறையும் பண்டை நான் மறையும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் பிண்டமாய் விருந்த பிறங்கொலி அனலும் பெருகிய புலனொளி நிலனும் கொண்டல் மாருதமும் குறைகடலேழும் ஏழுமா மலையும் விசும்பும் அண்டமும் தானாய் நின்ன பெருமாள். முகச்சோதியாய் உனது முடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ என்னலாம் படி நிரதிசய தேஜோமய கனககிரி சதிருஷமாய் திவ்யாலக பங்கியாகிற ராத்திரியோடே அகடித கணனா சாமர்த்தியத்தாலே சேர்ந்ததென்னலாம் படி கதிராயிரமேவி கலந்தெரித்தாலொத்த நிகில புவனாதிராஜ்ய சூச்சகமான திருவபிஷேகமும் விமல நீல ஜோதிர்மய நீலாலகபந்த பந்துரமான திருமுடியும் கொள்கின்ற கோளிருளை சுகர்ந்திட்ட கொழுஞ்சுரலின் குத்தொண்ட நீலநன்னூல் தழைகொள் அன்று மாயன் குழலென்னும்படி வதனாரவிந்த மகரந்த ரசாஸ்வாதத்திற்கான வண்டொழுங்கு படிந்தார் போலே அசைகிற நிரதிசய புண்ணியகந்த வாசிதானந்த திகந்தரளமான திருக்குழல் கற்றையும் நாள் மண்ணு வெந்திழங்கொள் நயந்தார்கட்கு நச்சிலை கொள் என்னும்படி அத்திருக்குழல் சேர்த்தியாலே ஒரு பாகம் இருளோடே சேர்ந்த அட்டஞ்சந்திரனை அனுசரிக்கிற திருநெற்றியும் இன்னுயிர்க்கு இடையும் இணை நீளவெங்கொள் அம்மிய சீர் மதனன் கழுப்பச்சிலைகொள் என்னும்படி அத்திருநெற்றியில் அழகுக்கு கீட்டெடுக்கலாம் படி கங்கை சார்ந்த மதுவே போல் வட்ட அழகிய திருப்புருவங்களும் ஏழை ராவியுண்ணும் இணைக்கூற்றங்களோ ஆழிய கண்ணபிரான் திருக்கண்களோ என்னும்படி ஈஸ்வரோகம் என்றிருப்பாரை தோற்பித்து நமஸ்தே என்ன திருவடிகளை வழிந்து வழிப்பண்ணும் அவையாய் நிரதிசய பிரேம கர்ப்பாதிசீதள திவ்யாலோகானாமிருத வாஷூகங்களான கரியவாகி புடை பறந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீண்ட அப்பெரியவாய கண்களும் மாட்டுயர் கற்பத்தின் வல்லியோ கொழுந்தோ என்னலாம் படி சுரபி நிஸ்வாசமான கோலம் கொழுந்து விட்டதொரு கொடி போன்ற திவ்ய நாசா வம்சமும் கண்கள் சிவந்து பெரியவாய் வாயும் சிவந்து கனிந்து உள்ளே வெண்பலிலகு சிவரிலகு விலகு மகர குண்டலமென்று சுற்றிகள் கொள்ளும்படியாயும் பல்லாயிரம் பெருந்தேவிமார் எல்லாரும் சூழ திருக்குறவை கோர்த்து கண்ணற்குடன் திரண்டாலொத்ததூரி கனகன சிரித்து முன்வந்து நின்று முத்தம் கொடுக்க அனுவிருத்த ததாதர பரிஸ்ராவதால குலங்களாய் ஆட்சிமார்களுக்கு லீலாமணி தர்ப்பணங்கள் போன்ற திவ்ய கபோலங்களும் வாலியதோர் கனிகொள் வினையாட்டியேன் வல்வினை கொள் கோலத்திரள் பவள கொழுந்துண்டங்கொலோ என்பும் கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவளச் செவ்வாய்த்தான் தித்தித்திருக்குமோ என்னலாம் படி செம்பவளத்திரள் போன்ற கபால பரிமாள வாசிதானந்த பவளமும் என்ன விந்தே திகழும் செய்ய நீ சுடர் வெண்துணிகொள் அன்றியன் ஆவியலும் அணிமுத்தங்கொள் என்னலாம் படி அபிநவ பூர்ணச்சந்திர கிரண ருச்சிரங்களான கூருருவல் கொன்றை வாயில் திருமுத்துக்களும் மகரம் தழைக்கும் திருக்கொள் என்னலாம் படி காந்திக்கு லீலாடோலைகள் போலே அசைகிற மகர நெடுங்குழை காதுகளும் உமதடிகள் அடைகின்றேன் என்றொரு கால் உரைத்தவரை அமையுமின் என்பவர் போல் அஞ்சல் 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 என வைத்த அபயஹஸ்தமும் பொய் நின்ற ஞானமும் பொய்யா ஒழுக்கும் அழுக்குறும்பும் நின்ற மெய்மை இனியாமுறாமை உயிரளிப்பாய் எண்ணின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா நீ நின்று ஏத்தருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே. त्वं मे हं मे कुतस्तत्तदपि कुतहितं वेदमूलप्रमाणात् वेदस्वाणादिसिद्धात् अनुभविभवात् सोऽपि साक्रोश एव वाक्रोशनस्य गीताषु मम विरतः गोत्र साक्षी सुती स्यात्। तद्वत्पक्षपाती மத்தியஸ்தவத்வம் உயர்வர உயர்நலமுடைய பெருமாள் மயர்வரமதிநலமருளிய பெருமாள் அயர்வரமதி அமரர்கள் அதிபதியான பெருமாள் கண்டவாற்றால் தனதே உலகென நின்ன பெருமாள் தெல்லியார் பலர் கைதொழும் தேவனான பெருமாள் ஈருலகைப் படைக்க எண்ணி இருந்த பெருமாள் எழில்மறையோன் தன்னை என்றே ஈன்ன பெருமாள் வாரிதிசூழ் வையகம் வாழ்வித்த பெருமாள் வன்மையுடன் வரந்தரும் பெருமாள் தினைத்தனையும் திருமகளை விடாத பெருமாள் தேசத்தோர் மிக்காருமிலாத பெருமாள் அருளாளர் தாமெனினும் தமக்கொவ்வாத பெருமாள் தருமனுக்கு தூதுபோன பெருமாள் தரணி போராத்தின் பாரம் தவிர்த்த பெருமாள் அஞ்சனி என்னை அணையென்ற பெருமாள் பார்த்தனுக்கு தேரூர்ந்த பெருமாள் பஞ்சவரை பல்வகையும் காத்த பெருமாள் பாஞ்சாலி குழல் முடித்த பெருமாள் அத்திகிரி அருளாளப் பெருமாள் கௌசிகன் வேள்வியை காத்தளிக்க ஓடி வந்த வேள்வையாரவோ பூஷிலையால் தாடகையை கொன்று கந்த கலையாரவோ மண்மகளை மணம் புரிய மன்னவர்கள் மனமருக விண்ணவர்கள் விரும்பி நிற்க வில்லேகன் வில் முறித்த விடாய் தீரவோ பரசுமுனிவன் பறக்கச்சினம் கொண்ட சமம் தீரவோ மாயமதுகைடவரை மதித்திட்ட இடை பாரவோ ஒரு உரளாய் இருநிலம் மூவடி மண் வேண்டி உலகனைத்தும் ஈரடியால் ஒடுக்கி ஒன்றும் தருகயன மாபலியைச் சிறையில் வைத்த சிரமம் தீரவோ சலங்கொண்டராணியது அகல் மார்பம் கிழிந்து தடங்கடலை கடைந்து அமுதம் கொண்டு கந்த கலையாரவோ உத்தம அமர்த்தளம் அமைத்ததோரெழில் தனுவினுய்த்தகணையால் அத்திரவர கண்முடி பத்தும் ஒரு கொத்தென உதிர்த்ததினால் உண்டான விடாய் தீரவோ தோளின் மேலும் நன்மார்பின் மேலும் சுடர்முடி மேலும் தாளின மேலும் குளிர்ந்த தந்துழாய் உடைய அம்மானான தேவரீர் திருமகள் மண்மகள் நீலாதேவி முதலா எல்லா தேவியரும் தன்னுடனே திகழ்ந்து நிற்க மாணிக்கம் கட்டி வைரமுடகட்டி ஆணிப் பொன்னால் திருமஞ்சன வீதியிலே திகழ்ந்தருளியிருந்து பக்திமான்கள் கண்டு களித்து பல்லாண்டு பாட அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு கண்பெருவாழகமுய்ய அமரருய்ய மண்ணுய்ய மண்ணுலகில் மனுஷருய்ய துன்பமிகு துயரகலாயல் ஒன்றில்லா சுகம் வளர அகமகிழும் தொண்டர் வாழ வாழ்ந்திடுக வாழ்ந்திடுகவே. என் மணியே மாணிக்கமே என்னுடைய இன்னமுதே அகலகில்லேல் நிறையமென்னு அலர்மேல் மங்கையுரை மார்பனே அஞ்சனமாடி அருள்வதே. அக்ரே பர்த்து சரசிஜமயே பத்ரபீடே நிஷண்ணா அம்போராஷேரதிகதசுதாத் சம்ப்ளவாத் உத்திதாம் துவாம் புஷ்பாசாரஸ்பதிதபுவனைः புஷ்கலாபர்த்தகாத்ரைः முக்தாரம்பா கனககலசை திக்கஜா ஸ்நாபயந்தி சோணாயதே தவ கிரீடமணிப்பிரபாபிः மந்தாகினி பவதி மங்களமந்தஹாசைः தாத்ராம் சுபிர்விஷ்ணுமரைர்யமுனாயதே தே தீர்த்தத்ரயம் பிரகடயதி அபிஷேகவாரீः ஜய விஜயீ பவ. அருளப்பாடு சங்கதாரா பத்மதாரா சஹஸ்ரதாரா புருஷசூக்தம் பட்டர் மங்களவாத்தியம்.
Srinivasaperumal கட்டிய சம்பாவனா.
இப்படி நின்று இருக்கக்கூடாதாம்மா.